Baakiyalakshmi சீரியல் நேற்றோட முடிவடைந்த நிலையில் இந்த சீரியலில் iniyaவாக நடித்த neha அவங்க ரொம்பவும் எமோஷ்னலாக இப்போது கடைசி பதிவை வெளியிட்டிருக்காங்க. கடந்த ஆறு வருஷமாக Baakiyalakshmi ஒரு ப்ராஜெக்டாக நான் பார்க்கல, என்னோடய வாழ்க்கை பயணமாகவே நான் பார்த்துருக்கேன். என்னோட இரண்டாவது குடும்பம், என்னோட ரெண்டாவது வீடு எல்லாமே இந்த Baakiyalakshmi சீரியல் செட்டு தான். ஏன்னா இங்கே இருக்கவங்க எல்லாருமே என்னை தங்கச்சியாக, மகளாக, குழந்தையா, ஃப்ரெண்டாக தான் பார்த்தாங்க. அந்தளவுக்கு என்னோட கேர் பண்ணுறது என்னோடய குடும்பம் தான். அதே போல் தான் இந்த Baakiyalakshmi சீரியலில் இருக்க ஒவ்வொருத்தங்களுமே என்னை ரொம்பவும் அன்பாக பார்த்துக்கிட்டாங்க. என்னோடய வாழ்க்கையோட மிகப்பெரிய பொக்கிஷமாக நான் இந்த Baakiyalakshmi சீரியலை தான் சொல்வேன். ஏன்னா அந்த அளவுக்கு இது மறக்க முடியாத சீரியல். இதை முடிய போகுதுன்னு நான் இங்கே சொல்லும்போதே என் கண்ணில் கண்ணீர் வர்றது எனக்கு தெரியும். அந்தளவுக்கு என்னோடய வாழ்க்கையில் மாற்றி அமைச்ச சீரியல்னால் அது Baakiyalakshmi சீரியல் மட்டும்தான். கண்டிப்பாக இங்கே இருக்க ஒவ்வொரு டெக்னீஷியன், நடிகர்கள் உட்பட எல்லோரையுமே நான் மிஸ் பண்ண போகிறேன். கண்டிப்பாக புது ப்ராஜெக்டில் உங்களை நான் சந்திப்பேன்னு ரசிகர்களுக்குமே neha அவங்க பதிவிட்டிருக்காங்க. Baakiyalakshmi சீரியலை நீங்கள் எவ்வளோ மிஸ் பண்ணுறீங்க அப்படின்னு ரசிகர்களாக நீங்கள் கீழே மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.